கோரிக்கை வைக்கிறேன், ஒரே ஒரு கோரிக்கை, அதை முழுமையா கேளுங்க. மதுரையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு மன்னர் திருமலை நாயக்கர் பெயரை சூட்ட வேண்டும். மதுரையில் உள்ள விமான நிலையத்திற்கு மன்னர் திருமலை நாயக்கர் பெயரை சூட்ட வேண்டும். மன்னரின் நானூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவுக்கு மரியாதை செலுத்தியிருக்காங்க. இன்றைய தினம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், ரொம்ப சிறப்பான நாள். எல்லா மாவட்டத்தில இருந்தும் ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க. மத்திய மற்றும் மாநில அரசு கிட்ட இருந்து நிறைய கோரிக்கைகள் கேட்டுட்டே இருக்கிறோம். இந்த நாயுடு நாயக்கர் சமுதாயம் எப்பயுமே இந்த மாதிரி அரசாங்கத்திட்ட கையை இப்படி வச்சு எப்ப பார்த்தாலும் ஒரு கோரிக்கை, ஒரு கோரிக்கை, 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 கோரிக்கை அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகிட்ட போய் கோரிக்கை கேட்கிறீங்க. எப்பயுமே இனிமேல் வருங்காலத்திலேயாவது கொடுக்கிற இடத்துக்கு நம்ம வரணும், கொடுக்கிற இடத்துக்கு இந்த சமுதாயம் வரணும். மன ஏட ராவால அந்திரின்னு இச்சத்தாவது ராவால எல்லாருக்கும் கொடுக்கிற இடத்துக்கு நம்ம வரணும். எப்படி? முதல்ல வந்து இங்க நம்ம சமுதாயம் மட்டும் இல்ல, எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இங்க இருக்கிறீங்க. எல்லாருமே கட்சி சார்பா வந்திருக்கீங்க, அமைப்பு சார்பா வந்திருக்கீங்க, எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே இப்ப நான் வைக்கக்கூடிய கோரிக்கை நியாயம்னு படம். முழுசா கேட்டா முழுசா கேட்டா மட்டும்தான் நான் வைக்கிற கோரிக்கை நியாயம்னு படும். நிறைய கோரிக்கைகள் நைனா வச்சாங்க. நம்ம சங்கத்தின் சார்பாக நைனா அவங்க நிறைய கோரிக்கைகள் வச்சாங்க. நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன், ஒரே ஒரு கோரிக்கை, அதை முழுமையா கேளுங்க. மதுரையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு மன்னர் திருமலை நாயக்கர் பெயரை சூட்ட வேண்டும். மதுரையில் உள்ள விமான நிலையத்திற்கு மன்னர் திருமலை நாயக்கர் பெயரை சூட்ட வேண்டும். இது மத்தியிலும் மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அரசாங்கத்திடம் இந்த மக்கள் சார்பாக நம்ம வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை. ஏன் வைக்கணும்? எல்லா சமுதாயம் இருக்கு மதுரையில. ஏன் மகாலுக்கு மன்னர் பெயரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும்னு கேக்குறீங்க? காரணம் ஒண்ணு, ஒரு உத்தரப்பிரதேசத்தில் இருந்தோ இல்ல கேரளால இருந்தோ இல்ல வட மாநிலத்தில இருந்து ஒருத்தர் மதுரைக்கு வராரு அப்படின்னு சொன்னா அதுக்கு முதல் முக்கிய காரணம் பத்துக்கு பத்தா இருந்த மீனாட்சி அம்மன் கோயிலை உலக அதிசயத்தில் ஏழாம் இடத்தில் பெறச் செய்த மன்னர் திருமலை நாயக்கர் கட்டிய மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்கறதுக்கு தான் வராங்க. யாராவது மறுக்க முடியுமா? மன்னர் திருமலை நாயக்கர் மகாலை பார்க்கறதுக்கு ரெண்டாவது வராங்க. முதல்ல வர்றது எதுக்கு? நம்ம தமிழ் இந்தியா முழுக்க இருக்கிறவங்க பிளைட் புடிச்சு மதுரை விமான நிலையத்துக்கு வந்து இறங்குறாங்க. எதுக்கு? மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்கறதுக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, எல்லா மணிரத்னம் படத்துலயும் மஹால் வந்துரும். எல்லா மணிரத்ன படம், எல்லாம் பெரிய பெரிய பட்ஜெட் படத்துல எல்லாம் உள்ள போய் தான் எடுப்பாங்க. அவ்வளவு புகழ் வாய்ந்த மன்னர் திருமலை நாயக்கர் மஹாலை பார்க்கறதுக்கு வரக்கூடிய கூட்டம் இரண்டாவதாக இருக்கு. மூணாவது, ராணி மங்கம்மாளுடைய அரண்மனை என்று முன்பு அழைக்கப்பட்டது. இன்னைக்கு என்னன்னு கூப்பிடுறாங்க? காந்தி மியூசியம்னு கூப்பிடுறாங்க. மகாத்மா காந்தியடிகள் வந்து முத முதல்ல சட்டையை திறந்துட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இனிமேல் நான் சுதந்திரம் பெறும் வரைக்கும் இந்த தமிழ் இந்த இந்தியால எல்லாருக்கும் உடை கிடைக்கிற வரைக்கும் நான் சட்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு சட்டையை கலட்டின இடம் எங்க? காந்தி மியூசியம். அதை பார்க்க வரானா? ஆக அது பேர் என்ன? காந்தி மியூசியமா? ராணி மங்கம்மாளுடைய அரண்மனை. இது மறுக்க முடியுமா? இப்ப நான் மூணு இடம் சொல்லியிருக்கேன். ஒரு வெளிநாட்டில இருந்து ஒருத்தர் மதுரை விமான நிலையத்துக்கு வந்து மதுரை இந்த தமிழ்நாடு முழுக்க சுத்துறாரு அப்படின்னா முதல்ல மதுரையில மூணு புராண சின்னங்களை பாக்குறாரு. ஒண்ணு கோயிலு, ரெண்டு மகாலு, மூணாவது ராணி மங்கம்மாளுடைய அரண்மனை. இந்த மூணுத்துக்கும் மதுரைக்குள்ள பொருளாதாரம் எப்படி வருது? மதுரைக்குள்ள பொருளாதாரம் எப்படி வருது? மதுரையினுடைய பொருளாதாரம் வந்து டூரிஸ்ட் எக்கானமி என்று சொல்வார்களே ஆங்கிலத்தில். சுற்றுலாவுக்காக மதுரை வந்து செல்பவர்களுடைய பணம் தான் வந்து அதிகமா மதுரையில புழங்குது. இதுல எந்த மாற்று கருத்து யாருக்கும் கிடையாது. ஆங்கிலத்துல இருந்து பெர் காபிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. தனி மனிதனுடைய வருமானம், ஒரு தனி மனிதனுடைய வருமானம்.
அங்கே வரந்தாரு, போக முடியுமான்னு தெரியல, டைம் இல்லை.
அந்த வருமானம் முக்கியமா இந்த சுற்றுலானாலதான் மதுரைக்கு வருது.
ஒரு மணிக்குள்ள முடிஞ்சா போயிடுவோம். இங்கே நேரம் ஆயிடுச்சுன்னா போகணும்.
ஆக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு உள்நாட்டு விமான நிலையத்திற்கோ இல்ல வெளிநாட்டிலிருந்து ஒரு பயணி மதுரைக்கு வர்றதுக்கு மூணே மூணு காரணம்: மீனாட்சி அம்மன் கோயில், மன்னர் திருமலை நாயக்கர் மஹாலு, மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா காந்தி மியூசியம், அது ஒரு ராணி மங்கம்மாளுடைய அரண்மனை. இந்த மூணு விஷயத்துக்காக தான் வெளியூர்ல இருந்து ஒரு சுற்றுலா பயணி மதுரைக்கு வரார். அப்படி மதுரைக்கு வர்றதுனாலதான் இங்க பணப்புழக்கம் வந்து நல்லா இருக்கு, கேஷ் ஃப்ளோ நம்ம இண்டிவிஜுவல் பெர் கேபிட்டாவும் அதிகமா இருக்கு. இதைத்தான் நம்ம சொல்றோம். இந்த நியாயமான காரணத்துக்காக தான் மதுரையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு மன்னர் திருமலை நாயக்கருடைய பெயர் சூட்ட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை எல்லா சமுதாயத்தினரும் ஆதரிக்கக்கூடிய இந்த கோரிக்கையை நைனா முன்னாடி வச்சு இதை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நம்ம நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.